மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை செப்டம்பர் இறுதியில் மீள ஆரம்பிக்க முடிவு. மன்னார் காற்றாலை விடயம் தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் விசேட கலந்துரையாடல். பதவிக்கு வந்து சில மாதங்களிலேயே விலகிச் சென்ற பனை அபிவிருத்தி சபையின் தலைவர். பதவியை தக்க வைக்கும் எண்ணமில்லை, ஜனாதிபதி அனுரவின் முடிவு வெளியானது. புதிய காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய. சிங்கள அரசுக்கு ஆதரவு அளிக்கிறதா கஜேந்திரகுமாரின் ஜெனீவா கடிதம், மறைகரத்தில் சுமந்திரனின் திட்டம். காற்றாலை கனிய மணல் அகழ்வு திட்டங்களுக்கு எதிராக மன்னாரில் பத்தாவது நாளாக தொடர் போராட்டம். மஹிந்த வீட்டில் சிச்சியின் ரொக்கெட், சீலரத்ன தேரர் கிண்டல். அரச சேவைக்கு ஆட்சேர்ப்பு, அனுர வெளியிட்டு அறிவிப்பு. ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடர், இலங்கை தொடர்பில் ஐநா ஆணையாளர் அறிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்யும் சட்ட மூலம் எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல். அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சியில் முன்னிலை வகிக்க தயார், கம்மன் பில வெளிப்படை.
தொடர்வது விரிவான செய்திகள். மட்டுவிலில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையத்தை மீள இயக்குவதென வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க பங்கேற்ற இன்றைய கூட்டத்தில் முடிவு எட்டப்பட்டுள்ளது.
மட்டுவிலில் அமைந்துள்ள யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலர் மா பிரதீபன் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவினர் இன்று செவ்வாய்க்கிழமை நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன் பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை செப்டம்பர் மாத இறுதியில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். இதன்போது கடைகளை பெற்றுக் கொண்ட வியாபாரிகள் பாதுகாப்பு, குடிநீர் உள்ளிட்ட தமது பிரச்சினைகள் பலவற்றை முன்வைத்தனர். இரண்டு வாரங்களுக்கு பிரச்சினைகளை தீர்த்து பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களின் கேள்விகளுக்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் பதிலளித்தனர்.
ඒවා විකුණන්න පුළුවන් තැනක් හැටියටත් අපි මේක අඳුන ගන්නවා. ඉතින් අපි ඉස්සරහට මේ ආයතනය සක්‍රිය කරන්න අමාත්‍යාංශය හැටියට කටයුතු කරනවා. අද මේ නිරීක්ෂණ චාරිකාවේ අරමුණ තමයි ඒ වෙනුවෙන් මේ පසු විපරම සොයා බලා මේ සූදානම් කිරීම. ඉතින් මේ වෙනුවෙන් අපේ අමාත්‍යාංශයේ නියෝජ්‍ය ඇමති උපාලි සමරසිංහ සහෝදරයාත්, ඒ වගේම අපේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කුමරන් සහෝදරයා, ඒ වගේම අපේ ප්‍රාදේශ සභාවේ මන්ත්‍රීවරුන් ගණනාවක් මන්ත්‍රීවරියන් අපිත් එක්ක අද සම්බන්ධ වුණා. රජයේ නිලධාරීන් සහභාගී වෙලා තියෙනවා. ඉතින් අපි හිතනවා අද ඉතා ඉක්මනින් මේ අලුත් වැඩියා කටයුතු අවසන් කරලා සැප්තැම්බර් මාසයේ ඇතුළත මේ ස්ථානය විවෘත කරලා ක්‍රියාවලිය පටන් ගන්නවා. බොහොම ස්තුතියි.
இருபத்தி ரெண்டாம் ஆண்டு புத்தூர் பொருளாதார மத்திய நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. அதை செயற்படுத்துவதற்கு எந்த அரசாங்கமும் முன்வரவில்லை. நாங்கள் நினைக்கின்றோம், இந்த தேர்வு செய்த காலத்தில் இந்த பில்டிங்கை கட்டுவதற்கு முதல் இதற்கான பூரண ஆயத்தம் செய்யாமல் அரசியல் அழுத்தங்களால் இவ்வாறான பில்டிங் பல இடங்களில் கட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில், வவுனியாவில் செயற்படுத்தப்படவில்லை. இன்றைய தினம் மக்களுடைய பணத்தில் கட்டப்பட்ட பில்டிங்கை எவ்வாறு செயற்படுத்துவதென்றது இந்த இடத்துக்கு அமைச்சர்கள் நேரடியாக வந்து அவர்களது ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு, அதே நேரம் இன்று கச்சேரியில் நடக்கும் இந்த கடை உரிமையாளருடன் கதைத்து புதிய ஒரு தந்திரோபாயத்தை அமைத்து கோப் சிட்டி கோஆப்ரேட்டிவுடன் இணைந்து கொண்டு ஒரு வேல்யூ அடிஷன் ஒரு ப்ராடக்டுகளை மீள புத்தாக்கம் செய்து வெங்காயம், ஓனியன் வடமாகாணத்தில் எழுபது வீதமான வீதமான வெங்காயம், சின்ன வெங்காயம் அதில் ஏற்றுமதியாகிறது. அது கலெக்ட் செய்து ஒரு வேல்யூ அடிஷன் செய்து, அதே மாதிரி பல்மரா போட்டுகளில் இருந்து வரும் ப்ராடக்டுகளை வேல்யூ அடிஷன் செய்து ஒரு உற்பத்தியை இந்த இடத்திலிருந்து ஆயத்தப்படுத்துவதற்கு இன்றைய தினம் கலந்தாலோசிப்பதற்காக கச்சேரியில் சென்று இந்த கடை உரிமையாளருடன் கதைத்து இந்த நிலையத்தை இயக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் மக்களுடைய பணங்கள் இவ்வாறு வீண் விரயம் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் இதை எவ்வாறு மீள இந்த இடத்தில் வேறு வித்தியாசமான முறையில் இதை இயக்குவதற்கு நாங்கள் இன்றைய தினம் கச்சேரியில் சென்று கலந்தாலோசித்து அதுக்கான முடிவு எடுப்பதற்கு இருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் மாவட்டம் வலிகாமம் கிழக்கு கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட இருபாலை பிரதேச சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனுக்கும் இடையிலான குறைகள் சந்திப்பு இடம்பெற்றது.
குறித்த சந்திப்பு இருபாலை நரசிம்ம பைரவர் கோவிலடியில் உள்ள அன்னை இந்திரா சன சமூக நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. இருபாலை மாதர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவி உஷாயினி ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் அப்பிரதேச கிராம அலுவலர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், கமக்காறு அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தமது பிரதேசத்தின் தேவைப்பாடுகள், உட்கட்டுமான அபிவிருத்தி எதிர்பார்ப்புகள் உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தனர். குறிப்பாக உள்ளக வீதிகளுக்கான பெயர் பலகையிடல், இருபாலை தெற்கு மேற்கு கிராமங்களில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாடு, பொதுநோக்கு மண்டபம் இன்மை, செக்கடி இந்து மயான வீதி உள்ளிட்ட உள்ளக வீதிகளின் புனரமைப்பு, மழைநீர் வடிகால் அமைப்பு மற்றும் கந்தவேள் ஆண்கள் தமிழ் கலவன் பாடசாலைக்கு நீண்ட காலமாக அதிபர் நியமிக்கப்படாமை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஷ், சபையின் உறுப்பினர்களான கமலரேகன், கஜேந்திரகுமார், கஜேந்தினி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் கோப்பாய் தொகுதி கிளை உறுப்பினரும் வடக்கு மாகாண சபையின் மேனாள் உறுப்பினருமான அரியக்குட்டி பரஞ்சோதி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை தொடர்பில் ஜனாதிபதியுடனான சந்திப்பு நாளை தினம் இடம்பெற உள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை மற்றும் இல்மனைட் அகழ்வு தொடர்பாக மக்கள் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடனான சந்திப்பு இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கை பல தரப்பாலும் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளுடன் ஜனாதிபதி சந்திப்பொன்றை ஜனாதிபதி செயலகத்தில் ஏற்பாடு செய்துள்ளார் என ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
நீண்ட காலத்துக்கு பதவியை தக்க வைத்துக் கொள்ள எந்தவொரு எண்ணமும் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள சுகதாச உள்ளக விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற தேசிய இளைஞர் மாநாட்டின் ஆரம்ப நிகழ்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இன்று நாம் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர் பதவிகளை வகிப்பதோடு நாடாளுமன்றத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம். ஆனால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றும் போது நாம் பதவி விலகும் மனதில் கொண்டே ஆட்சி கதிரையில் அமர்ந்தோம். எனினும் இந்த ஆட்சி கதிரையில் நீண்ட நாட்களுக்கு அமர எங்களுக்கு விருப்பமில்லை. இந்த நாட்டை அழித்து ஒரு அரசியல் குழுவிடம் இருந்து அதிகாரத்தை பறித்து மக்கள் அதனை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றனர். எதிர்காலத்தில் அந்த அதிகாரத்தை உங்களிடம் ஒப்படைக்கும் எதிர்பார்ப்புடன் நாங்கள் இந்த ஆட்சி கதிரையில் அமர்ந்திருக்கின்றோம். தனது நிர்வாகத்துக்கு பிறகு நாட்டை கைப்பற்ற நேர்மை, திறன் மற்றும் தகுதி கொண்ட இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் நாடு தழுவிய இளைஞர் கழகங்களின் நிர்வாகிகள் தெரிவு அண்மையில் இடம்பெற்றிருந்தது. அதன் தேசிய சம்மேளனம் இன்று நடைபெற்ற நிலையில் நாடு முழுவதும் இருந்து சுமார் ஆறாயிரம் இளைஞர் யுவதிகள் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தி ஏழாவது பொலிஸ் மா அதிபராக தற்போதைய பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிக்க ஜனாதிபதி முன்வைத்த பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அரசியல் அமைப்பு பேரவை சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று பிற்பகல் கூடியிருந்த நிலையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து காவல்துறை மா அதிபருக்கான பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டது. இதனை அடுத்து பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை புதிய காவல்துறை மா அதிபர் பதவிக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பரிந்துரைத்து அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பியிருந்தார். இந்த நிலையிலேயே காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரியவை நியமிக்க அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் மூத்த பத்திரிகையாளர் நிக்ஷன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பின்வரும் கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரை முதன்மைப்படுத்திய தமிழ் தேசிய பேரவை ஜெனீவா மனித உரிமை சபை ஆணையாளருக்கு எழுதிய கடிதத்தில் தமிழரசு கட்சி கையொப்பமிடவில்லை என்பது கட்சி அரசியல் போட்டியாக இருக்கலாம். அது கஜேந்திரகுமார் சுமந்திரன் என்ற இருவருக்கும் உள்ள ஆணவம் தற்பெருமை என்று தனிப்பட்ட பிரச்சனை என்று கூட சொல்லலாம். ஆனால் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆணையாளருக்கு எழுதிய தங்கள் கடிதத்தை ஏற்றுக்கொண்டார் என்றும் பிரச்சனை இல்லை என்று அவர் கூறியதாகவும் கஜேந்திரகுமார் யாழ்ப்பாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த செய்தியாளர் மாநாட்டில் பகிரங்கமாக கூறியதன் மெய்ப்பொருள் என்ன? சுமந்திரன் கடிதத்தை ஏற்றுக்கொண்டார் என்றால் இன அழிப்புக்கான சர்வதேச நீதி விசாரணை கோரிக்கை கடிதத்தில் முதன்மையாக இல்லை என்பதுதானே அதன் அர்த்தம். இன அழிப்புக்கான சர்வதேச சுயாதீன விசாரணைக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து போர்க்குற்றம் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்பதற்கு இரண்டாம் அல்லது மூன்றாம் இடத்தில் வைத்து கோரியிருந்தால் சுமந்திரன் கடிதத்தை ஏற்றிருப்பாரா? கஜேந்திரகுமார் கஜேந்திரன் ஆகிய இருவரும் இலங்கை நாடாளுமன்றத்திலும் தேர்தல் பிரச்சாரங்களிலும் நிகழ்த்திய உரைகளின் போது கூறிய இன அழிப்பு என்பது உயிரோட்டமாகவும் முதன்மையாகவும் கடிதத்தில் இல்லை என நான் முன்வைத்த விமர்சனம் நியாயமானது. சுமந்திரன் இரண்டாயிரத்து பதினைந்தில் ஓடிக்கொடுத்த அஞ்சல் ஓட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கஜேந்திரகுமார் நிறைவு செய்தார் என்று முன்வைத்த விமர்சனம் தெளிவானது. மேலும் கடிதத்தில் பெயர்களை பதிவு செய்ய தங்கள் அனுமதி பெறப்படவில்லை என்று சில அமைப்புகள் மறுத்திருந்தன. ஆனால் சமூக அமைப்புகளின் பெயர்களை பயன்படுத்தியமைக்கு தான் பொறுப்பு அல்ல என்று கஜேந்திரகுமார் செய்தியாளர்கள் முன்னிலையில் மறுத்திருக்கின்றார். அரசியல் கட்சிகளிடம் மாத்திரமே தான் கையெழுத்து பெற்றதாகவும் ஏனைய அமைப்புகளின் பெயர்களை பயன்படுத்தும் பொறுப்பு சிவில் சமூகத்துக்குரியது என்றும் கஜேந்திரகுமார் செய்தியாளர்களிடம் கற்பிதம் செய்தார். அப்படியானால் ஜெனீவாவுக்கு கடிதம் அனுப்பும் பணி பொறுப்பு யாருடையது? சிவில் சமூக அமைப்புகள் என்று அழைக்கப்படும் தனிப்பட்ட நபர்களிடம் பொறுப்பை சுமத்தவா தமிழ் தேசிய பேரவை உருவானது என கேள்வி எழுந்துள்ளது.
கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் அரசியல்வாதிகள் கொலை செய்யப்படும் அபாயம் நிலவுவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சுதந்திர கட்சியின் செயலாளருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நான் மகசின் சிறைச்சாலையில் ஐம்பது நாட்கள் இருந்தேன். நான் அடைக்கப்பட்டிருந்த சிறை கூடத்தில் விடுதலை புலி போராளிகள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் முதலாளிகள், துப்பாக்கிச் சூடு நடத்துபவர்கள், ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளிகள் என பெரும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட பெரும் புள்ளிகளுடன் ஒன்றாக சாப்பிட்டு படுத்துறங்கினேன். நான் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் புலிகளுக்கு எதிராக கதைத்துள்ளேன். மேலும் ஈஸ்டர் தாக்குதலின் போது முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இருந்து வெளியேற வேண்டும் என பல கருத்துக்களை தெரிவித்தவர்.
நான் அவர்களுக்கு எதிராக கதைத்ததால் என்னை சிறையில் வைத்து கொலை செய்திருக்கலாம். நான் விடுதலை புலிகள் போராளிகளுடன் ஒரே பாயில் படுத்துறங்கினேன். சிறையில் எதுவும் நடந்திருக்கலாம். ஆகையால் சிறைக்கு செல்லும் அனைத்து அரசியல்வாதிகளும் குற்றவாளிகளாக இருக்க முடியாது. சில வேளை நீதிமன்ற தீர்ப்புகளில் அவர்கள் விடுவிக்கப்படலாம். அதனால் அரசாங்கம் குற்றச்சாட்டில் கைது செய்யப்படும் அரசியல்வாதிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். இவற்றுக்கு அரசாங்கம் தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் பெரும் பிரச்சினை உருவாகலாம் என்பது எனது அபிப்பிராயமாகும் என்று தெரிவித்திருக்கின்றார்.
மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்தக் கோரி மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து நடாத்தி வரும் போராட்டம் இன்றைய தினம் பத்தாவது நாளாக தொடர்கிறது.
இப்போராட்டத்தில் மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினர். நேற்று நள்ளிரவு காற்றாலை திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்களை போலீஸ் பாதுகாப்புடன் மன்னார் தீவுக்குள் கொண்டு செல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் போராட்டக்காரர்களின் கடும் எதிர்ப்பு காரணமாக உபகரணங்களை ஏற்றி வந்த பாரவூர்தி உள்ளே நுழைய முடியாமல் தடைப்பட்டது. இதன்போது போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து அங்கிருந்து வெளியேற்ற போலீசார் முயற்சித்த போதும் போராட்டக்காரர்களின் தொடர் எதிர்ப்பு காரணமாக அந்த வாகனம் மன்னார் நீதிமன்ற வளாகம் முன்பாக நிறுத்தப்பட்டது. இந்த போராட்டம் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் தடை உத்தரவு பெறுவதற்காக இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளனர். இந்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பில் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆஜராக உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு ஜனசத பெரமுனவின் தலைவர் பத்தனமுல்ல சீலரத்ன தேரர் சென்றுள்ளார்.
இதன்போது அவர் சிச்சியின் ரொக்கெட்டை பார்ப்பதற்கு மஹிந்தவின் வீட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை இல்லாது ஒழிப்பதே. குறிப்பாக பல தசாப்தங்களாக நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒருவரே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. மஹிந்த ராஜபக்ஷ இல்லை என்றால் பல தசாப்த கால யுத்தம் முடிவுற்றிருக்காது. ஒருவேளை தான் இந்த நாட்டின் ஜனாதிபதியானால் கட்டாயம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை பெற்றுக் கொடுப்பேன் என்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் நெருங்கும் நிலையில் வடக்கில் முக்கிய பல அபிவிருத்தி திட்டங்களையும் உட்கட்டமைப்பு மேம்பாடுகளையும் செய்வதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். இதன் ஆரம்ப கட்டமாக யாழ் குறிகட்டுவான் இறங்கு துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்குரிய நடவடிக்கையை ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்க உள்ளார். அத்துடன் காரைநகர் உட்பட யாழில் கரையோர பகுதிகளில் கடற்தொழிலாளர்களின் நலன் கருதி பல திட்டங்களும் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளன. மேலும் பல சந்திப்புகளையும் ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நடாத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார்.
இலங்கையின் அரசு சேவைக்கு புதியவர்களை உள்ளீர்ப்பது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார்.
அதன்படி அரசு சேவைக்கு அறுபத்து இரண்டாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெறும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேசிய இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் பொறுப்புள்ள இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இளைஞர்களை அரசியல் கைப்பாவைகளாக மாற்றாமல் நாட்டின் எதிர்காலத்தை வழிநடத்தும் தலைவர்களாக உருவாக்குவதே இதுவரையிலான மாநாட்டின் இலக்காக இருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை பொதுச் சேவையில் உள்ள அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி முன்னர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கையில் மனித உரிமைகள் நிலைமை குறித்து தனது அறிக்கையை ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் சமர்ப்பிக்க உள்ளார்.
மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு செப்டம்பர் எட்டாம் திகதி ஆரம்பமாக உள்ளதுடன் அக்டோபர் எட்டாம் திகதி நிறைவடைய உள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அலுவலகத்தால் வெளியிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலின்படி அமர்வின் தொடக்க நாளில் ஆணையர் வோல்கர் டர்க் இலங்கை குறித்து தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஜூன் மாதம் இலங்கைக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் இலங்கையில் தனது அவதானிப்புகளை அறிக்கையில் இணைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி தளத்துக்கு அவர் மேற்கொண்ட விஜயம் தொடர்பான தகவல்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கையில் முக்கியமாக இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஐநா உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கை குறித்த புதிய தீர்மானத்தை முன்வைக்க பிரித்தானியா மற்றும் கனடா திட்டமிட்டுள்ளன. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சமர்ப்பிக்க உள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்ட மூலத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த ரேணுகா பெரேரா இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அதில் சட்டமா அதிபர் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளார்.
சட்டத்தால் வழங்கப்பட்டபடி முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ரத்து செய்வதற்கான இந்த மசோதாவை அரசாங்கம் கடந்த ஏழாம் தேதி நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் இணைத்துள்ளதாக மனுதாரர் கூறியுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் பிரிவுகள் ஒன்று முதல் நான்கு வரை அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கையை மீறுவதாகவும் என்று மனுதாரர் சுட்டிக்காட்டினார். மேலும் தொடர்புடைய சட்டமூலத்தில் உள்ள பல பிரிவுகள் நாட்டின் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டு மக்களின் இறையாண்மையை மீறுவதாகவும் மனுதாரர் குற்றம் சாட்டியுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் பிரிவுகள் முழு அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளையும் மீறுவதாக அமைந்துள்ளதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். எனவே குறித்த சட்டமூலத்தில் உள்ள கேள்விக்குரிய பிரிவுகளை நிறைவேற்ற நாடாளுமன்றத்தின் சிறப்பு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற தீர்ப்பை வெளியிடுமாறு மனுதாரர் உச்ச நீதிமன்றத்தை கோரியுள்ளார்.
அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டுவதும் ஆளும் தரப்பினர் குறிப்பிடும் கருத்துக்கள் அப்பட்டமான பொய் என்பதை வெளிப்படுத்துவதும் அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சி என்று ஜனாதிபதி கருதுவாராயின் அந்த சூழ்ச்சியில் முன்னிலை வகிக்க நான் தயாராக உள்ளேன் என உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார்.
கடற்படையின் முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்னவின் கைது தொடர்பில் நான் குறிப்பிட்ட விடயங்கள் பொய்யாயின் ஜனாதிபதி தனக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கலாம் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் விசேட உரையாற்றியிருந்தார். ஜனாதிபதியின் உரையை தெளிவாக அவதானித்தால் அவர் கலக்கமடைந்திருப்பதை விளங்கிக் கொள்ளலாம். அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் சூழ்ச்சி செய்யப்படுவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சிகளை தோற்கடிப்பதாகவும் இருக்கும் சட்டங்கள் போதாது என்றால் புதிய சட்டங்கள் இயற்றப்படும் என்றும் குறிப்பிட்டார். அரசாங்கத்தை கவிழ்த்து நாட்டை நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டுவதும் ஆளும் தரப்பினர் குறிப்பிடும் கருத்துக்கள் அப்பட்டமான பொய் என்பதை வெளிப்படுத்துவதும் அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சி என்று ஜனாதிபதி கருதுவாராயின் அந்த சூழ்ச்சியில் முன்னிலை வகிக்க நான் தயாராகவே உள்ளேன். அரசாங்கத்தை கவிழ்த்து தேசியத்தை நெருக்கடிக்குள்ளாக்கும் வரலாறு மக்கள் விடுதலை முன்னணிக்கே உண்டு என்று கூறியுள்ளார்.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.